உங்க அன்போடு அளவ என்னால அளந்து பார்க்க முடியல. என்ன உம்மோடு சேர்த்த அதிசயத்தை நினைச்சு பார்க்க முடியல. உங்க அன்போடு அளவ என்னால அளந்து பார்க்க முடியல. என்ன உம்மோடு சேர்த்த அதிசயத்தை நினைச்சு பார்க்க முடியல. நீங்க செய்தத சொல்ல நாவு போதல. உங்க நன்மைய என்ன நாளும் போதல. நீங்க செய்தத சொல்ல நாவு போதல. உங்க அன்பைய என்ன நாளும் போதல. உங்க அன்பிற்கு ஈடே இல்ல. உங்க பாசத்திற்கு நிகரே இல்ல. உங்க அன்பிற்கு அளவே இல்ல. உங்க பாசத்திற்கு நிகரே இல்ல. உங்க அன்போடு அளவை என்னால அளந்து பார்க்க முடியல. என்ன உம்மோடு சேர்த்த அதிசயத்தை நினைச்சு பார்க்க முடியல. எனக்காகவே நீர் யாவையும் செய்கிறீர். வீழுமும் நேரம் என்னை தாங்கிக் கொள்கிறீர். எனக்காகவே நீர் யாவையும் செய்கிறீர். வீழுமும் நேரம் என்னை தாங்கிக் கொள்கிறீர். உமது விருப்பம் நான் செய்ய மறந்தும் உம்மை கண்டிட எனக்கு உதவி செய்கிறேன். உமது விருப்பம் நான் செய்ய மறந்தும் உம்மை கண்டிட எனக்கு உதவி செய்கிறீர். உங்க அன்பிற்கு ஈடே இல்லை. உங்க பாசத்திற்கு நிகரே இல்லை. இயேசுவின் அன்பிற்கு அளவே இல்லை. அவர் அன்பிற்கு நிகரே இல்லை. ஆகாதவள் என்று தள்ளப்பட்டவள் என் பெயரை சொல்லி என்னை அழைத்தீர். ஆகாதவள் என்று தள்ளப்பட்டவள் என் பெயரை சொல்லி என்னை அழைத்தீர். உமது கரத்தில் என்றும் அலங்காரமா வைத்து என்னையும் உந்தன் பிள்ளையாக்கினீர். உமது கரத்தில் என்றும் அலங்காரமா வைத்து என்னையும் உந்தன் பிள்ளையாக்கினீர். உங்க அன்பிற்கு ஈடே இல்லை.
உங்க பாசத்திற்கு நிகரே இல்லை. இயேசுவின் அன்பிற்கு அளவே இல்லை, அவர் அன்பிற்கு நிகரே இல்லை. குறைவுள்ளவன் நான், பலனற்றவன், உம் சேவையை செய்ய என்னை அழைத்தீர். குறைவுள்ளவள் நான், பலனற்றவள், உம் சேவையை செய்ய என்னை அழைத்தீர். நம்பினவர் கைவிட்ட விட்ட போதிலும் உங்க அன்பு என்னை விட்டு விலகவில்லையே. நம்பினவர் என்னை கைவிட்ட போதிலும் உங்க அன்பு என்னை விட்டு விலகவில்லையே. உங்க அன்பிற்கு அளவே இல்லை, உங்க பாசத்திற்கு நிகரே இல்லை. இயேசுவின் அன்பிற்கு அளவே இல்லை, அவர் பாசத்திற்கு நிகரே இல்லை. உங்க அன்போடு அளவை என்னால அளந்து பார்க்க முடியல, என்ன உம்மோடு சேர்த்த அதிசயத்தை நினைச்சு பார்க்க முடியல. உங்க அன்போடு அளவை என்னால அளந்து பார்க்க முடியல, என்ன உம்மோடு சேர்த்த அதிசயத்தை நினைச்சு பார்க்க முடியல. நீங்க செய்தத சொல்ல நாவு போதல, உங்க அன்பைய என்ன நாளும் போதல. நீங்க செய்தத சொல்ல நாவு போதல, உங்க அன்பைய என்ன நாளும் போதல. உங்க அன்பிற்கு ஈடே இல்லை, உங்க பாசத்திற்கு நிகரே இல்லை. இயேசுவின் அன்பிற்கு ஈடே இல்லை, அவர் அன்பிற்கு நிகரே இல்லை.